பத்து பேர் என்னோட சேர்த்து பதினோரு பேர் பக்கம் வேலைக்கு வந்திருக்கோம். வெயில் ஜாஸ்தியாங்காட்டி தண்ணி தாக மாட்டேங்குது. வெயில் போட்டு கொளுத்துது. ம பசி வேறு எடுக்குது. இவங்கெல்லாம் வந்து பாதி பேர் டீ குடிச்சிட்டாங்க. காய் எண்ணி விட்டு மட்டையும் போட்டாச்சு. கஷ்டப்பட்டு பந்தல் போட்டு வச்சுருந்தாரு, காற்று தள்ளி விட்டுருச்சு. பார்த்தீங்கன்னா மணி செவன் தேர்ட்டி ஆச்சு. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பத்து பேர் என்னோட சேர்த்து பதினோரு பேர் பக்கம் வேலைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன நினச்சி அப்படின்னு பார்க்கலாம்.
ஹே டேட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நான் உங்கள் சரவணா, இது சரவணா விலாக். இன்றைக்கி வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா டியூட்டிக்கு வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஏழு மணி அந்த டைம் பார்த்தீங்கன்னா வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சு நம்ம ஊருக்குள்ளேயே. காட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அதை விட ஜாஸ்தியாக இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு தெரியல.
மணி எட்டாச்சு, இன்னும் வெயில் கொளுத்துது. பா நிற்க முடியல. வந்து ஒரு நூறு பேர் உரிச்சிருப்பேன். வெயில் ஜாஸ்தியாக இருக்குது.
வெயில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக நிற்க முடியல, தண்ணி தாங்க மடிச்சுட்டே இருந்துச்சு. வெயிலில் நின்னங்காட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப வேர்த்து தொலைச்சி ரொம்ப கேராக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆச்சு. சரி தண்ணியாக குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு தான் தண்ணி குடிக்க வந்தேன்.
மணி எட்டரையாச்சு. யா எல்லாருக்கும் வெயில் ஜாஸ்தியாங்காட்டி தண்ணி தாக மாட்டேங்குது. எட்டரை மணிக்கு பார்த்தீங்கன்னா வெயில் அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், பளீருன்னு இருக்குது. எல்லா ஆளும் ஒரு ஆளுக்கு கூட மேக்ஸிமம் நிழல் இல்லை, எல்லாத்துக்குமே வெயிலாக தான் இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பாதி பேர்த்துக்கு நிழல் வந்திருக்கு. மணி எட்டே முக்கால் ஆச்சு, இப்போ தான் பாதி பேர்த்துக்கு நிழல் வந்திருக்கு. வெயில் போட்டு கொளுத்துது. மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது இருபத்தாறு ஆச்சு. பசி வேறு எடுக்குது. இவங்கெல்லாம் வந்து பாதி பேர் டீ குடிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் சொல்லி பார்க்கலாம். ஒரு ஒம்பதே முக்காலுக்கா சொல்லி பார்க்கலாம். சாப்பிட போகிறோம் வந்து சாப்பிட போகலாம். வெயிலில் பாருங்களா எப்படி உரிக்கிறாங்கன்னு. இந்த கும்மி முடிய போகுது காய். இது உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கும்மி இருக்குது, அந்த கும்மியில் போய் உரிக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்குன்னு காய் முடிய போகுது. வெயில் ஃபுல்லாக போட்டு கொளுத்துது, நிற்க முடியல. மணி பத்து கூட முழுசாகலை, இப்படி போட்டு கொளுத்துது. அந்த கும்மியில் காய் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது கும்மிக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம். அங்கே போய் வசி போட்டு அதுக்கப்புறம் தான் இந்த காய் எண்ணி விட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட போகணும். பசி வேறு கொள்ளுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி பார்க்கலாம். இந்த இடத்துக்கு வந்தாச்சுங்க. வெயில் பாருங்க போட்டு கொளுத்துது. இங்கேயும் ஒரே ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா விகரமாக பார்த்தீங்கன்னா பந்தல் போட்டு உரிச்சிட்டு இருக்காரு. நம்மளும் பந்தல் போடணும். அந்த காய் எண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே வந்து சாப்பிடும்போது தான் பந்தல் போடணும். காய் எண்ணி விட்டு போகிறதாம்மா சாப்பிட்றதுக்கு. போய் காய் எண்ணி வர்றதுக்கு போகிறோம். பசி வேறு கொள்ளுது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு ஆள் எண்ணெய் விட ஆரம்பிச்சாச்சு.
மணி பார்த்தீங்கன்னா பத்தஞ்சாச்சு. காய் எண்ணி விட்டு மட்டையும் போட்டாச்சு. பாதி பேர் பார்த்தீங்கன்னா காய் எண்ணி விட்டு மட்டை போட்டிருக்காங்க. நாங்கள் மட்டை போட்டு நான் போட்டு கும்மிக்கு மட்டை போட்டேன். பசிக்குது, நான் சாப்பிட்ற போக வேண்டியதான். எவ்வளோ நேரம் பொறுக்கிறது சாப்பிடாம. சாப்பாடையும் தண்ணி கேன் எடுத்துகிட்டு அப்படியே நான் கிளம்புறேன். சாப்பிட்டு உட்காந்துட்ருக்கோம். இன்னும் சாப்பிட போனவங்க பார்த்தீங்கன்னா பாதி பேர் வரல. வெயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொளுத்துது, காற்றும் வீசுது. மணி பதினொன்றாக போகுது. பத்து மணிக்கு சாப்பிட போனது இன்னும் யாரையுமே காணோம். உட்காந்து உட்காந்து மண்டை தான் காயுது. பார்க்கலாம் எப்போ வருவாங்கன்னு. அதை வந்ததுக்கப்புறம் தான் எல்லாம் உரிக்க ஆரம்பிக்கணும். அவங்க வர்றதுக்கு லேட்டாக போட்டிருக்கு. வசியாக ஓர்சல் பண்ணுறேன். வசி கீழால் இருக்குது. பத்து மணிக்கு சாப்பிட போயிட்டு பதினொன்றரை மணிக்கு தான் வர்றாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளாக வந்துட்டுருக்காங்க. பார்த்தீங்களா, கொத்துக்காரு கோவமே வந்துருச்சு. கஷ்டப்பட்டு பந்தல் போட்டு வச்சுருந்தாரு, காற்று தள்ளி விட்டுருச்சு. மறுபடி ஃபஸ்ட்டு இருந்து வேலை பாருங்க.
நிழல் அடிக்குதுங்க. நிழல் போனதுக்கு அப்புறம் பார்த்து
வாரு. ஆமாம், எங்களுக்காக அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரத்தை ஃபுல்லாக வெயில் தான். வெயில் பாருங்கள் எந்த அளவுக்கு கொளுத்துதுன்னு. வெயிலில் உரிக்கிறத பார்த்தா எப்படி மனுஷ பைகளால் எப்படி மிருகம் ஓட்டிருக்கானுங்கன்னு.
காத்து கருப்பறை டிக்டாக்ல பிரபலமாயிட்டு இருக்கிறது
ஆமாம் தம்பி, இவர் இவர் தான் டிக்டாக்ல டிக்டாக் பிரபலம் பழனி.
நம்ம தான். நம்ம தான்.
நம்ம தான். வெயில் அதிகமாக இருக்குது. ஆனால் ஆனால் காற்று வீசுனங்காட்டி பார்த்தீங்கன்னா வெயில் பெருசாக தெரியல.
நாங்க தான். நம்ம தான்.
நம்ம தான். இந்த காய் உரிக்கிறத நாங்கள் தான், நம்ம தான்.
இருக்கிறது நம்ம தான்.
வரியவன் இந்த சட்டை நம்ம தான், இந்த வாசி நம்ம தான், வரியவன் நம்ம தான், முந்நூற்றம்பது நம்ம தான்.
தேங்காய் என்னால நம்ம தான். அசிங்கனால நம்ம தான். டெய்லி முந்நூற்றம்பது நம்ம தான்.
வேலை முடிய போகுதுங்க. வேலை பார்த்தீங்கன்னா இன்னும் தலைக்கு ஒரு முந்நூறு இரநூத்தம்பது முந்நூறு காய் தான் இருக்கும். எல்லாம் காய் பிரிச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். காற்று நல்லா அடிக்கிறனால பார்த்தீங்கன்னா வெயில் பெருசாக தெரியல. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் இன்றைக்கி. இல்லாட்டி எல்லோரும் இந்த அளவுக்கு வேகமாக உரிச்சிருக்க மாட்டாங்க. நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு கழிச்சுங்க, பன்னெண்டு பதினாலு ஆச்சு டைம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும் ஏறக்குறைய.
திடீர்னு பார்த்தீங்கன்னா காற்று அடிக்கிறது நின்றுச்சு. அப்புறம் வெயிலில் நின்று தண்ணி தாகம் அடிச்சிச்சு. சரி, தண்ணி குடிச்சிட்டு போகலான்னு வந்தேன். எல்லாருமே உட்காந்துட்டாங்க. அந்த மரத்துக்கு கீழே நிழல்ல பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டாங்க பாதி பேர்.
வேலை முடிஞ்சுங்க.
நம்ம தான்.
நம்ம தான்.
வெயில் உரிக்கிறது நம்ம தான்.
ஆமாம், ஏன்னா காய் எண்ணி விட்டு மட்டை போட்டு மூணுனா முடிஞ்சுச்சு, வேலை முடிஞ்சுச்சு. காய் எண்ணியாச்சு, இந்த மட்டை போட்டு மூணுனா சரி. மணி ஒன்றாச்சு, வேலை முடிஞ்சுச்சு. மறுபடியும் வேறு பக்கம் போகணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் எல்லோரும் அங்கே தான் கிளம்புறோம். பின்னாடி ஒருத்தன் கை காட்டுறான் பாருங்க. தெரியுது தெரியும் தம்பி, கிளியர் தம்பி. நம்ம தான், நாங்கள் தான், நம்ம தான், நம்ம தான்.
நம்ம தான்,
இப்போ பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் வந்துட்டோம்.
வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நூற்றம்பது காய் பக்கம் எடுத்து போட்டிருக்கேன். அங்கே வசி இறங்கலை, அதனால் பார்த்தீங்கன்னா வசி மட்டும் போட்டு காய் இழுத்து போட்டு உரிச்சிருக்கேன். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சு. இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே லைவ் ரெக்கார்டாக ரெக்கார்டாக தான் இருக்கும். சரி ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.